தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் ஏழு அதனுடைய நான்கு.
இப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து என்னும் வேறொருவருடைய வேடங்களாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி
ஆ, ஆ, ம். தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாய பிரமாணத்துக்கு மரித்தவர்கள் ஆனீர்கள்.
கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாயப்பிரமாணத்திற்கு மரித்தவர்களானீர்கள் மரித்தவர்களானீர்கள்.
ஆமென். தேவ கிறிஸ்துவுக்குள்ள பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவன் நம்ம மேல விரும்பக்கூடிய ஒரு முக்கியமான காரியம், ஒவ்வொரு பிள்ளைகளும் கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. எப்படி ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை பெற்று வளர்த்து அந்த பிள்ளைகள் ஒரு சரியான வயதை அடைந்த பிறகு அந்த பிள்ளைகள் ஒரு பிரயோஜனமுள்ள பிள்ளைகளாக குடும்பத்துக்கு இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ, அதே போல கிறிஸ்துவுக்குள் பிறக்கிற ஞானஸ்தானம் எடுத்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வசனத்தினால வளர்ந்து தேவனுடைய கீழ்ப்படிதலுக்குள்ள வளர்ந்து அவர்கள் ஆமென் ஒரே இடத்துல விசுவாசிகளாய் இருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. ஹல்லேலூயா. விசுவாசிகளாக இருந்து விசுவாசிகளாகவே பரலோகத்துக்கு போவதை கர்த்தர் விரும்பவில்லை. அவர்கள் விசுவாசிகளாக இருந்தாலும் ஊழியர்களாக இருந்தாலும் கர்த்தருக்கென்று கனி கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. கனி கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரம் பிதாவுக்கு பிரியமான பாத்திரம். கனி கொடுக்கக்கூடிய பாத்திரம் தேவன் விரும்பக்கூடிய பாத்திரமாக இருக்கும். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் இயேசுவும் மூன்று பேரும் ஒரே நேரத்துல நம்மிடத்துல சந்தே சந்தோஷப்படக்கூடிய ஒரு பகுதி எப்ப வரும்னா, நம்ம அவருக்காக கனி கொடுக்கக்கூடிய அந்த நாட்களில தான் அவர்கள் மூன்று பேருமே சந்தோஷப்படுவார்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்ம எப்போ கனி கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ பிதாவே நம்மளை அதிகமாய் கனி கொடுக்கும்படியாக நம்மை சுத்தம் பண்ணுகிறவராக அவர் செயல்பட இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால இந்த சபைக்குள்ள வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் எல்லோரும் தேவனுக்கு கனி கொடுக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் கனி கொடுக்க விரும்பியும் கனி கொடுக்க முடியவில்லையா? ஏன் கனி கொடுக்க முடியவில்லை என்பதை என்றைக்காவது நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? கனி கொடுப்பது என்றால் என்ன? அதுதான் நீங்க என்ன செய்யணும், முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது தேவனை பற்றி அறிகிறோம், தேவனுடைய ரகசியங்களை புரிந்து கொள்ளுகிறோம், அதை நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கிறோம், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆமென். கிறிஸ்து நமக்குள்ள உருவாவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். அநேக தேவ பிரசன்னத்தினால, அபிஷேகத்தினால, வார்த்தைகளினால, தேவனுடைய வசனத்தை தியானிப்பதனால உள்ளார்ந்த மனிதன் நமக்குள்ள பலனடைகிறது. ஆமென். உள்ளார்ந்த மனிதன் பலனடைய பலனடைய நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்து உருவாக ஆரம்பிக்கிறார். இந்த கிறிஸ்து நமக்குள்ள உருவாயிட்டானாலே நமக்குள்ள நம்ம கனி கொடுத்துதான் ஆக வேண்டும். அல்லேலூயா. ஆமென். இந்த உலகத்துல பிறந்த நமக்குள்ள நிறைய கனிகள் இருக்கிறது. இந்த கனிகள் எல்லாம் உலகத்திலிருந்து தோன்றினது. ஆமென். உலக அன்பு உலகத்திலிருந்து தோன்றினது. மற்றவர்களை நம்ம நேசிக்கிறோமா? தேவைக்காக நேசிக்கிறோம். இது உலகத்திலிருந்து எழும்பின அன்பு. ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் என்றால் எதிர்பார்த்து உதவி செய்கிறோம். இது உலகத்திலிருந்து வந்த அன்பு. ஆனால் இயேசு நமக்குள்ள உருவாயின பிறகு நமக்குள்ளிருந்து மற்றவர்களுக்கு வரக்கூடிய உதவி செய்யக்கூடிய, அவர்களுக்கு ஜெபிக்கக்கூடிய, அவர்களுடைய ஆத்துமாவை குறித்த பாரம் இதெல்லாம் நமக்குள்ள வரும் பொழுது அதை கிறிஸ்துவின் நிமித்தம் அவர்களுக்கு பயனுள்ளதாக மாற்றுவதுதான் கனி கொடுக்கிற அனுபவம். ஹல்லேலூயா. பக்கத்து வீட்டுல ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா அவர்களுக்காக உடனே ஜெபிக்கவும் கர்த்தருடைய ஆலோசனையை கொடுக்கவும் நம்முடைய எல்லா விதமான வேலைகளை விட்டுவிட்டு தேவனுடைய பாரத்தை சுமந்தவர்களாக அதை எப்படியாவது அந்த ஆத்துமாவை கர்த்தருடைய விசுவாசத்தையும் அவருடைய அற்புதத்தையும் அந்த ஆத்துமா பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம படுகிற பிரயாசத்தை அவருடைய கிருபையினாலே செய்கிறதின் பேருதான் கனி கொடுக்கிற அனுபவம். ஹல்லேலூயா. உங்களுடைய பாரம் ஆவிக்குரிய பாரமா இருக்கிறபடியினால உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் விரும்புகிறதை செய்வதற்கு ஒரு நாளை வைத்திருப்பார். அந்த நாளுக்காக நீங்கள் காத்திருக்கும் பொழுது அந்த நாளிலே உங்களை சரியான முறையில் ஆயத்தப்படுத்தி உங்களை சுத்திகரித்து உங்களை கனத்திற்குரிய பாத்திரமாக மாற்றி அநேகருக்கு உங்களை பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் மாற்றுவார். அப்பொழுது உங்களுக்குள்ளிருந்து தேவன் கொடுத்த வரங்கள் உங்களுக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கும். இந்த வரங்களின் மூலம் அநேகர் பலன் பெறுவார்கள். இந்த பலன் பெறும் பொழுது அவர்கள் நிமித்தம் பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும், பிதாவும் சந்தோஷப்படுவார். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிருபையும் வளரும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அபிஷேகமும் நாளுக்கு நாள் வளரும், விசுவாசமும் பெருக ஆரம்பிக்கும். விசுவாசம் பெருக ஆரம்பிக்கும் பொழுது, உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய பாரம் உங்களை அழுத்தும் பொழுது, உங்களை அறியாமலேயே நீங்கள் கனி கொடுக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அல்லேலூயா. அப்ப கனி கொடுக்க வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவருடைய முழு ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு மனிதன் இந்த பூமியில கனி கொடுக்க முடியாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஏன் கனி கொடுக்க முடியவில்லை அப்படின்னா, நீங்க உங்களுக்குள்ளே நிறைய காரியங்களை நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, யோசித்து வச்சிருப்பீங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, உங்களுடைய பலகீனங்களை நீங்கள் காரணம் சொல்லுவீங்க, இல்லை எங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லுவீங்க, இல்லை எனக்கு படிக்க தெரியலன்னு சொல்லுவீங்க, இல்லை ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி நம்ம அந்த காரியத்திலிருந்து நழுவ பார்ப்போமே தவிர, ஆமென், கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்கவும் ஆண்டவர் நமக்கு அபிஷேகத்தை கொடுக்கவும் கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவதற்கு படிப்போ ஞானமோ அறிவோ ஒண்ணுமே தேவையில்லை என்பதை நீங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் இருந்தாலே போதும், தேவன் உங்களை அனுதினமும் அவருக்கு கனி கொடுக்கிற வாழ்க்கையை வாழ வைக்க அவரால் உங்களை பயன்படுத்த முடியும். ஹல்லேலூயா. அதனால நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கனி கொடுக்க முடியவில்லை என்றால் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினான்கு வசனத்து வரைக்கும் வாசிக்கலாம்.
காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு
காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்கள் மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது.
தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல,
நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள்.
பாலை உண்ணத்தக்கவரானீர்கள். பால் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் கலக்கமில்லாதவனாய் இருக்கிறான்.
பால் உண்ணுகிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்திலே கலக்கம் இல்லாதவனாய் இருக்கிறான்.
பாலானது ப- பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சினால் பகுத்தறியத்தக்கதாக ப- பகுத்தறியத்தக்கதாக முயற்சி முயற்சி செய்யும் நானே நானேந்திரியங்களுடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களே தகும்.
பலமான பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களுடையவர்களாகிய பூரண வயது உள்ளவர்களுக்கே தகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பதாக இன்னைக்கு ஜனங்களுடைய மனதுல எப்படி பலமான ஆகாரத்தை புசிக்க மனதில்லாதவர்களாய் இருக்கிறார்களோ, பலமான ஆகாரம் என்றால் உபதேசத்தை குறிக்கிறது, மூல உபதேசத்தை குறிக்கிறது பலமான ஆகாரம். ஆனால் இன்றைக்கு காலத்தை பார்த்தா போதகராய் இருக்க வேண்டிய நீங்களும், ஆமே, நானும் நானும் போதகரா இருக்கிறேன், ஆனாலும் என்னை சேர்த்துக்கிறேன். ஆனா இவ இருக்க வேண்டிய நாம் இன்னும் கர்த்தருக்குள்ள குழந்தைகளா இருப்பதற்கு காரணம் என்ன?
நீங்கள் பால் உண்ணுகிற பழக்கத்தில் இருக்கிறீர்கள். அப்படின்னா என்ன? சுவிசேஷத்தை கேட்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. மனம் திரும்புதல் என்பதுதான் உபதேசத்தை குறிக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது தான் உபதேசத்தை குறிக்கிறது. எச்சரிப்புக்கு கீழ்ப்படுகிறது தான் உபதேசத்தை குறிக்கிறது. ஆமென். கண்டித்து உணர்த்துகிறது தான் உபதேசத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஒரு புறாவுக்கு ரெண்டு சிறகுகள் இருந்தால்தான் அது தன் போக வேண்டிய தூரத்திற்கு சரியாய் போய் சேர முடியும். அதுபோல ஒரு ஆவிக்குரிய பிள்ளை பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிக்க வேண்டுமானால் வெறும் சுவிசேஷத்தின் அடிப்படையில் ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, உபதேசத்தின் அடிப்படையில் அவன் சுத்திகரிக்கப்பட்டவனாக, அவன் ஜென்ம சுபாவத்தில் இருந்து மறுரூபமாக்கப்பட்டவனாக இருந்தால் மட்டுமே அவனுடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவரால் முத்தரிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக ரகசிய வருகையில கர்த்தரோடு எடுத்துக்கொள்ளக்கூடிய அனுபவத்துக்குள் ஒரு மனிதன் வர முடியும். ஆகையினால இந்த உபதேசத்திற்குள் ஒரு மனிதன் கட்டப்பட வேண்டும். அல்லேலூயா. உபதேசம் என்பது ஒரு மனிதன் வசனம் என்கிற அஸ்திவாரத்தில் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்படி வசனத்தில் கட்டப்படாத ஒரு ஆவிக்குரிய பிள்ளையால் வசனத்தில் கட்டப்படுவது என்பது வசனம் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறதோ அந்த எதிர்பார்ப்புக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பதின் பேருதான். அல்லேலூயா. வசனம் என்ன எதிர்பார்க்கிறதோ அந்த வசனத்தின்படி வாழ்வதற்கு நம்ம கீழ்ப்படுகிறது பேருதான் பலமான ஆகாரத்தை உண்கிற அனுபவத்தை குறிக்கிறது. அல்லேலூயா. எப்படி குறிக்கிறது? அநேக நம்மிடத்துல ஜெபிக்க சபைக்கு வருவாங்க, ஜெபத்துக்கு வருவாங்க, ஆலோசனையை கொடுப்போம். ஆலோசனையை கேட்க மனது இருக்காது. எப்போ பாஸ்டர் ஜெபிப்பீங்க, எனக்கு ஜெபித்து விட்டா நான் போயிடுவேனே அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் வருவாங்க. காரணம் அவசரம். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த அவசர வாழ்க்கை தான் இன்னைக்கு கர்த்தருக்கு கனி கொடுக்க விடாதபடிக்கு ஒரு மனிதனை தடுக்கிறது. ஆமென். எதெல்லாம் கடினமா இருக்கிறதோ, எதெல்லாம் கீழ்ப்படிய கடினமா இருக்குதோ அது எனக்கு வேண்டாம். எதெல்லாம் விடதுக்கு ஆண்டவர் சொல்றாரோ அது வேண்டாம். எது நம்முடைய இருதயத்துக்கு ஏற்றதா இருக்கிறதோ, எது நம்முடைய வாழ்க்கை அஸ்திவாரத்துக்கு ஏற்றதா இருக்கிறதோ, நம்முடைய கால சூழ்நிலைகளுக்கு எது ஏற்றதா இருக்கிறதோ அதையே நம்முடைய வாழ்க்கையில அனுபவித்து விடுகிறோம். ஷார்ட்கட் மைண்டு நம்முடைய வாழ்க்கையை விட்டு முதல்ல போக வேண்டும். ஆமென். ஜெபிக்காமலே உயர்வது எப்படி? ஜெபிக்காமலே ஆசீர்வதிக்கிறது ஆசீர்வதிக்கப்படுவது எப்படி? உபவாசிக்காமலே பரிசுத்தமாக வாழ்வது எப்படி? இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் சுருக்கி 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 நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான காரியத்துக்கு நேரம் கொடுக்காம எல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்முடைய அடிப்படை வாழ்க்கை தத்துவம் மறைத்து விடுகிறதுனால நம்ம கர்த்தருக்கு கனி கொடுக்கிற அனுபவத்துக்குள்ள நம்மளால போக முடியவில்லை. ஹல்லேலூயா. நமக்குள்ள ஏற்படுகிற ஷார்ட்கட், உடனே நடக்கணும் உடனே நடக்கணும் என்கிற மனநிலையில நமக்குள்ள ஆண்டவருக்குள்ளேயும் அதே மனநிலை வருகிறது. ஆமென். இந்த அடிப்படை தத்துவத்தை நம்முடைய இருதயத்தை விட்டு நீக்கி போடணும். ஆமென். என்ன செய்யணும்? நீக்கி போடணும். இதை நீக்கி போட்டா மட்டும்தான் ஆண்டவருடைய அந்த உபதேசத்துக்குள்ள போகிறதுக்கு மனசு வரும். ஆமென். ஹல்லேலூயா. எழுந்த உடனே எது ஈஸியா இருக்குதோ அந்த வசனத்தை படிச்சுட்டு போயிடும். ஆமென். எது நமக்கு தே நமக்கு நம்மளோடு பேசுறது மாதிரி, மகனே நீ கவலைப்படாதுன்னு சொன்னா அந்த அதிகாரத்தை படிச்சிருவோம். மகளே நீ மனம் திரும்புன்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த வசனம் நமக்கு வேண்டாம். ஆமென். இப்படி நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் ரிஜெக்ட் பண்றோமோ, எதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பேப்பரை தள்ளிக்கிட்டே போறோமோ, எதையெல்லாம் வசனத்தை இது வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கி விடுறோமோ, அங்கதான் ரகசியம் அடங்கி இருக்கிறது. ஹல்லேலூயா. அங்கதான் நம்முடைய வாழ்க்கையை கட்டக்கூடிய அஸ்திபாரம் இருக்கிறது. ஆமென். அப்போ நேரத்தை ஒரு மனிதனால செலவிட முடியல அப்படின்னா, நேரத்தை கர்த்தருக்கென்று கொடுக்க முடியாது அப்படின்னா, அந்த மனுஷனால என்னைக்குமே கர்த்தருக்கு கனி கொடுக்க முடியவே முடியாது. ஹல்லேலூயா. நேரத்தை திருடுனா நம்ம எப்படி ஆண்டவருக்காக கனி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து செய்து முடித்தவைகளை செய்து முடித்ததுதான் எது? சுவிசேஷம். ஹல்லேலூயா. அவர் செய்து முடித்ததை உங்க வாழ்க்கையில் அனுபவிக்கணும்னா இந்த உபதேசம் தேவை. இதை நல்லா புரிந்து கொள்ளணும். ஆமென். ஆமென். எல்லா மனிதர்களுக்காகவும் இயேசு ரத்தத்தை சிந்தி கல்வாரியில விடுதலையை, ஆசீர்வாதத்தை, உயர்வை சம்பாதித்து வைத்து விட்டார். ஆனால் எந்த மனிதன் இயேசுவை விசுவாசிக்கிறானோ அதே மனிதன் அந்த வசனத்திற்கு கீழ்ப்படியவும் செய்ய வேண்டும். ஆமென். இந்த உபதேசத்தின் வழியாக போகும்போதுதான் நீங்களே பாருங்களேன், ரட்சிக்கப்பட்ட புதுசுல கேட்டதெல்லாம் நமக்கு உடனே ஆசீர்வாதம், விடுதலை, சுகம் எல்லாம் வந்துடும். ஆனா ஆண்டவரை அறிந்த பிறகு அது குழந்தை பருவம். ஆமா, அது என்ன பருவம்? குழந்தை பருவம். ஆனா இப்ப பதினெட்டு வயசு இருபது வயசு ஆனதுக்கு அப்புறம் அதே அனுபவத்துக்குள்ள நம்முடைய பிள்ளைகள் இருந்தா என்ன சொல்லுவோம்? நீயே போட்டு சாப்பிடு. என்ன சொல்லு? உனக்கு வேண்டியதை நீயே எடுத்து சாப்பிடு, உன் வேலையை நீயே பாரு. இதுதான் உபதேசம். ஆண்டவருக்குள்ள ஒரு காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த பிறகு நீங்கள் எவ்வளவு ஜெபித்தாலும் ஒரு விடுதலை உங்களுக்கு நடக்காமல் இருக்கிறதே, எவ்வளவு ஜெபித்தாலும் சில மாற்றங்கள் மாறாமல் இருக்கிறதே, அதற்கு காரணம் இதுக்கு தான் இந்த உபதேசத்தின் அடிப்படையில கிறிஸ்துவின் உபதேசத்திற்கு நீங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக, அந்த வசனத்திற்கு நீங்கள் உங்கள் தலையை சாய்க்கிறவர்களாக மாற வேண்டும் என்பதை இந்த கால வேளையில பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஆமென். நல்லா கவனிங்க. காலத்தை பார்த்தா நீங்களே உங்களை பாருங்களா, எத்தனை காலம் ஆச்சு? ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆனவங்களாம் கை தூக்க பார்க்கலாம். ஆமென். உண்மையா தூக்கிட்டீங்க. காலத்தை பாருங்களா, பத்து வருஷத்தை பாருங்களா, அப்படியே மூவாயிரத்தி ஐநூறு நாளைக்கு அப்படி திரும்பி பாருங்க. இத்தனை நாளும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம், ஆண்டவர் நம்ம மேல ஊற்றின அபிஷேகம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வெளிப்பாடு, தீர்க்கதரிசிகளால் கொடுத்த ஆகாரம், நம்ம ஜெபிக்கும் பொழுது கொடுத்த வெளிப்பாடு, இவ்வளவும் நமக்குள்ள வந்து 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 எங்க போச்சு? எங்க போச்சு? உங்களை நீங்க தான் கேட்கணும், எங்க போச்சு? காலத்தை பார்த்தா நீங்க ஏப்ப யாரா இருக்கணும்? ஊழியக்காரியா இருக்கணும். காலத்தை பார்த்தா நீங்க யாரா இருக்கணும்? ஒரு ஊழியக்காரனா இருக்கணும். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? ஏன் ஆக முடியவில்லை? ஆமென். நல்ல வாசிங்க. மறுபடி உபதேச, நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்களாக இருக்க ஆனீர்கள். ஹல்லேலூயா. கடினமான வார்த்தைகள், கடினமான கீழ்ப்படிதல், நமக்குள்ள இருந்து எடுத்து போட வேண்டிய ஜென்ம சுபாவங்கள், ஆண்டவர் நமக்குள்ள உணர்த்தியும் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அதை எடுத்து போட மனதில்லாமல் பாலை உண்ணுகிறவர்கள் யாரா இருப்பாங்க? சிறு பிள்ளைகள். ஆமென். சிறு பிள்ளைகளை போல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வாழ்கிறதுனால நம்முடைய ஆவிக்குரிய மெச்சூரிட்டி அடையாமல் இன்றைக்கு ஒரே சமநிலையில ஏறி ஏறி இறங்கி கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க.
பாலுண்ணுகிறவன் குழந்தையா இருக்கிறபடினால் நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாயிருக்கிறான்.
பால் உண்ணுகிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கம் இல்லாதவனாய் இருக்கிறான். நீதியின் வசனம், வசனம் வேறு, நீதியின் வசனம் வேறு. நீதியின் வசனம்னா என்ன? உங்களை நீதிமானா மாத்துற வசனம். ஆமென். உங்களை பாவத்திலிருந்து பிரிக்கிற வசனம், உங்களை கர்த்தரோடு இணைக்கிற வசனம், கர்த்தரோடு உறவு வைக்கிற அனு-, அனுபவத்தை கொடுக்கிற வசனம், உங்களை வேறு பிரிக்கிற வசனம், கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாக நிற்க வைக்கிற வசனம், உங்களை செதுக்குகிற வசனம், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாததை வெளியேற்றுகிற வசனம், உங்களை சுத்திகரிக்கிற வசனம். இதற்கெல்லாம் நீங்கள் உங்களை விட்டு கொடுத்திருந்தா நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாக கனி கொடுக்கிறவர்களாக நாங்கள் இருந்திருப்போம். ஆமென். இன்னொரு வசனத்தை வாசிங்க. அதே எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க.
எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குறித்து
எப்படி எனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வதிக்கப்படும்.
தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளை நிலமானது தேவனால் ஆசீர்வாதம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கவனிங்க. தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடிக்கிற நிலம்தான் பயிரிடுகிறவனுக்கு என்ன கொடுக்கும்? பயிரை கொடுக்கும். அந்த நிலம்தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். வசனம் உங்களுக்கு வந்த உடனே குடிக்கணும். ஆமென். தண்ணீர் மழை என்றால் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஆவியானவர் உங்க மேல நிரம்ப நினைக்கும் பொழுதெல்லாம், ஆவியானவர் உங்கள் மேல வர நினைக்கும் பொழுதெல்லாம் அவர் அனுபவிக்க ஆசையா இருக்கணும். அந்த வசனங்கள் உங்களுக்குள்ள வரும் பொழுது அதை உங்க வாழ்க்கையில கிரியை செய்வதற்கு விட்டு கொடுக்க வேண்டும். அந்த அடிக்கடி பெய்கிற மழையை ஒரு பூமி என்ன செய்யணும்? குடிக்கணும். எந்த பூமி அந்த தண்ணீரை குடித்து தனக்குள்ள இருக்கிற அந்த விதையை முளைய வைக்கிறதோ அந்த நிலம்தான் தேவனால் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அப்ப ஏன் கனி கொடுக்க முடியவில்லை நம்முடைய வாழ்க்கையில? அவன் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. எப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மளை பேசுகிறாரோ, எப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட ஆமென் அவருடைய மெல்லிய அவன் பிரசனத்தை உணர விரும்புகிறாரோ, அதை கொடுக்க விரும்புகிறாரோ, அதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணி, அதையெல்லாம் பொருட்படுத்தாம, அதையெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அடுத்த வாரம் போய்க்கிடலாம், அடுத்த வாரம் போய்க்கிடலாம்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டுட்டு போறதுனால நம்முடைய நிலம் வறண்டு போய் கிடக்கிறது. அல்லேலூயா. கனி கொடுக்க ஆசை இருக்கிறது, கர்த்தருக்காய் எழும்ப ஆசை இருக்கிறது, கர்த்தருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்கிற உணர்வு இருக்கிறது. ஆனால் ஏன் செய்ய முடியவில்லை? நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிற வசனத்தை போல இந்த சத்தியத்தை கேட்ட உடனே அதை அப்படியே உட்கொள்ள வேண்டும். ஆமென். இந்த வசனம் எனக்கு தான், என் கூட தான் பேசுது. காலையில எப்படி சிஸ்டர் பேசுனாங்க? ஆமே, நான் மோசையினுடைய ஆமே என்ன சீனாய் மலையில மோசே அந்த மகிமைய அந்த பிரசனத்தினால் நிரம்பினது போல சபையில் இருக்கணும் ஊழியக்காரர்கள். அதே வார்த்தையை நான் பேசின உடனே அவங்களுக்கு அது கனெக்ட் ஆயிடுச்சு. அவங்க அதை என்கிட்ட சொல்லும் பொழுது என் மேல அந்த பிரசனம் இறங்குது. அதே போல அன்னைக்கு அனிதா சிஸ்டர் வரும்போது வெட்டிங் டேக்கு அவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு வந்தாங்க, போவாசையும் ரூத்தையும். அதே வார்த்தையை நான் சொல்லி ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்கு அது ஒரு வெளிப்பாடு, சந்தோஷம். இப்படி கர்த்தர் வார்த்தைகளினால நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவார். வார்த்தையை உட்கொள்ளும் பொழுது நமக்குள்ள உள்ளார்ந்த மனிதன் பலப்பட ஆரம்பிப்பார். வார்த்தைகளை உட்கொள்ளும் பொழுதுதான் நமக்குள்ள இருக்கிற இயேசு வளருவார். ஆமென். நம்ம குடி வளர்றதுக்கு பால் குடிக்கிறோம், உள்ள இருக்கிற இயேசு வளரணும்னா வசனத்தை சாப்பிடணும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள கிறிஸ்து உருவாகும் மட்டும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். அப்படின்னா என்ன? பாலை கொடுக்க பிடிக்க மாட்டாங்க. ஆமென். வசனம் உங்களுக்கு தான் வருது, ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. மனம் திரும்புற உங்களுக்கு தான் வருது, மனம் திரும்ப மாட்டேங்கிறீங்க. அந்த அர்த்தத்தில் அவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போலதான் இயேசு உங்களுக்குள்ள பசியா இருக்கிறாரு. மகளே, நான் ரொம்ப பசியா இருக்கிறேன். ஆமா, இயேசு சொல்லுகிறார், நான் பிதாவினுடைய சித்தம் செய்வதே எனக்கு என்னவா இருக்கிறதா? போஜனமா இருக்கிறது. நீங்கள் இயேசுடைய பசியை ஆற்றுகிறதா இருந்தால், ஆமென், இயேசுடைய அந்த உள்ள இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய ஏக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருந்தால், சீக்கிரமாய் ஆண்டவர் இந்த உலகத்துல உங்களை கனி கொடுக்கிறவர்களாக மாற்றி விடுவார். ஆமென். இப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம பசியை தான் சொல்லிட்டே இருக்கிறோம். எனக்கு அது இல்லை ஆண்டவரே, இது இல்லை ஆண்டவரே, இப்படி குறைவா இருக்கு ஆண்டவரே, அப்படி இருக்குதா? நான் உள்ள ஒருத்தர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். கனி கொடுக்கலையே, நீ கனி, நீங்களும் நானும் கனி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. காலத்தை பார்த்தா போதகரா இருக்க வேண்டிய நீங்க இப்படி குழந்தைகளா இருக்கிறீங்கன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு பின்னாடி தேவனுடைய அங்கலாய்ப்பு இருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் பெற்றெடுத்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் ஞானஸ்தானம் எடு கொடுத்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வைத்து அவர் நமக்கு தகப்பனாக, நீங்களும் நானும் அவர்களுக்கு பிள்ளைகளாக இருக்கிறோமே, புத்திரர்களாக இருக்கிறோமே. அப்படி அந்த புத்திரர்களாக இருக்கிற நீங்களும் நானும் கர்த்தருக்கு கனி கொடுக்காமல் இருக்கும் பொழுது இதே தகப்பனுடைய அங்கலாய்ப்பு தான் இயேசுவுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அங்கலாய்ப்பு தான் இந்த வசனமாக ஆண்டவர் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை சரியான நேரத்தில் தான் அழைத்திருக்கிறார், சரியான நேரத்தில் தான் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், சரியான நேரத்தில் தான் உங்களுக்கு கிருபையை கொடுத்தார். ஆனால் இன்னும் கனி வரவில்லை என்றால் நீங்கள் கர்த்தருக்கென்று நேரத்தை கொடுக்காமல் உங்களை எப்படியாவது ஆமென் ஜெபிக்காமலே ஆசீர்வாதத்தை வாங்கிடலாமா, அந்த சபைக்கு போய் ஆசீர்வாதத்தை வாங்கிடலாமா, அந்த பாஸ்டர்கிட்ட போய் ஆசீர்வாதத்தை வாங்கிடலாமா, அவங்க ஜெபம் பண்ணா விடுதலை ஆயிடுமா? ஆண்டவர் சொல்றாரு, என் சமூகத்துல உட்காரு, என் கூட நீ பேசு, நான் உன்னோடு பேசுவேன். இதுதான் ஆண்டவர் விரும்புறாரு. இப்படிப்பட்ட நேரத்தை எந்த மனிதன் செலவிட்டு அப்பாவோடு கூட பேச நினைக்கிறானோ அந்த மனிதனை கனி கொடுக்கிற மரமாக, செடியாக, உலகத்திற்கு வெளிச்சமாக, உப்பாக கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. நிறைய பேத்துக்கு, எத்தனை பேருக்கு இந்த இடத்துல கனி கொடுக்க விருப்பம் இல்லை? எல்லாத்துக்கும் இருக்கு. எல்லாருக்கும் எழும்பணும்னு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு ஆசை இருக்கு, எல்லாரும் கண்கள் வெளிப்பாட பார்க்கணும்னு ஆசை இருக்கு, எல்லாருக்கும் வியாதிஸ்தர்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. ஆமே, எனக்கும் இன்னும் நிறைய நிறைய ஆசை இருக்கு, உங்களுக்கும் இருக்கு. இந்த ஆசை மட்டும் இருந்தா போதாது, தேவ சமூகத்துல காத்து கிடக்கிற ஒரு மனிதனால் மட்டும்தான் கனி கொடுக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இந்த மாடுகள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆடுகள் எல்லாம் காலையில எழும்பி இப்படியே போய் எல்லா இடத்துலயும் பச்சையா இருக்கிறது, காஞ்சது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்தாதான் சாயந்தரம் வந்து பால் கறக்க முடியும். ஹல்லேலூயா. சாயந்தரம் முழுவதும் அது உழைச்சாதான் இங்க பால் நமக்கு கிடைக்கும். அதே போல ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவ ராஜ்யத்திற்கென்று நீங்கள் நேரத்தை செலவழிக்காமல் தேவ ராஜ்யத்துல கனி கொடுக்கவே முடியாது. அதை நீங்கள் தவறாக ஏதாவது ஒரு பாஸ்டர்கிட்ட போய் ஒரு கிருபை இலவசமா வாங்கிடலாம் முடியாது. யாராவது அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தலையில கையை வச்சு தீர்க்க தரிசன வரத்தை வாங்கி நம்மளும் ஊழியம் செஞ்சிடலாம் முடியாது. நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்களே நேரத்தை செலவு பண்ணி நீங்களே ரசித்து வசனத்தை ருசித்து கர்த்தரை ருசி பார்த்து எப்படியெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அதன்படியாக வளர்ந்து வந்து கனி கொடுத்தாதான் கர்த்தர் உங்களுக்கு ஆமென் ஒரு நிலையான கனி கொடுக்கிற மரமாக நீங்கள் இருக்க முடியும். ஹல்லேலூயா. ஏன் கனி கொடுக்க முடியவில்லை? ஆமென். பலமான ஆகாரத்தை புசிக்க மனதில்லாதவர்களால் கனி கொடுக்க முடியவே முடியாது. ஆமென். உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களால், நேரத்தை செலவிட முடியாதவர்களால், கர்த்தருடைய பாதத்துல விழுந்து கிடக்க முடியாதவர்களால், இரவும் பகலும் சங்கீதக்காரன் அவர் என்ன செய்ய தியானிச்சுட்டே இருப்பார், தியானமாக இருப்பார். இப்படிப்பட்ட பாரம் உள்ளவர்களால் மட்டும்தான் கனி கொடுக்க முடியும் என்பதை இந்த நாட்களில் நீங்கள் சரியாக ஆமென் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எதை ஆண்டவர் சமூகத்துல விரும்புறோமோ, எதை ஆண்டவர் நம்ம என்ன செய்யறோம், எல்லாத்தையும் ஒரு காரியத்தை முன்னாடி வச்சுட்டு தான் என்னால முடியலன்னு சொல்லுவோம். நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவர் வா, ஆண்டவர் உங்களுக்காக எழும்ப விரும்புறப்பா, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? நான் எழும்ப விரும்புறேன், பிரகாசிக்க விரும்புறேன், ஆனா என்னால எழும்ப முடியல அப்படி சொல்லுங்க. நம்ம என்ன சொல்றோம்? ஆமென், நேரம் இல்லை அதனால எழும்ப முடியல. ஆமென். நாம உலக காரியத்தை முன்னிலைப்படுத்தாம கர்த்தருடைய பாரத்தை முன்னிலைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. முடியலையப்பா, ஆசைப்படுறப்பா, என்னால முடியலப்பா, நினைக்கிறப்பா, முடியலப்பா, அப்படி உங்க இருதயத்துல அந்த பாரம் இருக்குமானால் அதற்கேற்ற வேலையை, அதற்கேற்ற நேரத்தை கர்த்தரே உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுப்பார். ஹல்லேலூயா. தயவு செய்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அதனால ராஜ்யத்தின் காரியங்களை முதலாவது பேசுங்க, அப்பாவுடைய காரியத்தை முன்னிலைப்படுத்துங்க. ஆமென். உங்க தேவைகளை, உங்க பிரச்சனைகளை எப்பவுமே கர்த்தர் முன்னாடி நிறுத்திக்கிட்டு இருக்காதீங்க. கர்த்தர் உங்க முன்னாடி நிறுத்துங்க. தேவைகளெல்லாம் உங்களை விட்டு ஆமென் கர்த்தர் எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் செய்து முடிப்பார்.
அல்லேலூயா. அதனால கர்த்தருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஆமென். அந்த பழக்கத்துக்கு நீங்க வரும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கனி கொடுக்கிற பாத்திரமா, நீங்க கனி கொடுத்துதான் ஆகணும். கனி கொடுக்காத பாத்திரம் பரலோகத்துக்கு போக முடியாது. கனி கொடாத நல்ல மரமெல்லாம் வெட்டுண்டு எங்க போடப்படுமா? ஆமென். அப்ப பரலோகத்துக்கு போகணும்னா நீங்க என்ன செய்யணும்? கனி கொடுத்துதான் ஆகணும். கனி கொடுக்காத மரத்தை வெட்டிடுவாங்களாமா. ஆமென். வேறு பக்கத்துல என்ன இருக்குது? கோடாலி இருக்குதாமா. வசனம் பின்னாடி வருது. தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மே மாசம் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிட போகுது. அதனால ஜூன் மாதத்துல கர்த்தருக்காக கனி கொடுக்க விரும்புங்க, கனி கொடுக்க ஆசைப்படுங்க. கனி கொடுத்தாதான் என்ன பரலோகத்துக்கு போக முடியும் என்பதை உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துங்க. கனி கொடுத்தாதான் பிதா பிரியப்படுவார் என்பதை கண்ணு முன்னாடி நிறுத்துங்க. கனி கொடுத்தாதான் இயேசு நம்மோடு கூட நிலைத்திருக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் என்கிட்ட இல்லையே, கஷ்டப்படும் போது இல்லையே, கஷ்டப்படும் பொழுது என்னை விட்டுட்டாரே, யாருமே இல்லையே, ஏன் அந்த மனநிலை வருகிறது? நீங்கள் கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் கர்த்தர் உங்களை விட்டு போகவே முடியாது. கனி கொடுக்கிற மரத்துல ஆவியானவர் இருப்பா, இயேசுவும் இருப்பா, பிதாவும் நம்மளை அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணிட்டே இருப்பா. நீங்கள் கனி கொடுத்துக்கிட்டே இருந்தா உங்களுக்குள்ள கவலை இருக்காது, துன்பம் இருக்காது. பிசாசு வருவான், ஆனால் ஆவியானவர் அந்த எல்லை விட்டு உள்ள வரவிட மாட்டாரு. எட்டி பார்க்க குள்ள நரி வரும், பரிசுத்த ஆவியானவர் விட மாட்டாரு. அல்லேலூயா. அதிக கனிகளை கொடுக்கும் பொழுது பிதாவே நம்மளை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க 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 ஆவியானவரும் நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருக்க இருக்க இயேசுவோடு நம்மளை இணைந்திருக்கிற அனுபவத்துக்குள்ள இருக்க இருக்க இந்த உலகத்திலிருந்து வருகிற எந்த தீங்கும் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள நுழைந்து நம்மளை கெடுத்து விட முடியவே முடியாது. அல்லேலூயா.